எனக்கு உருவாயிடுச்சு. நான் குருவா ஆனது என்னால் இல்லை. நான் குருவாகணும்னு நீங்கள் சத்தியமாக நினைக்கவே இல்லை. நீங்கள் ஒத்துக்கவே மாட்டீங்க. இப்படியெல்லாம் பேசிங்கிற பண்ணுகிற நீ ஏதோ திருட திருடனம் பண்ணி தான், கிடையவே கிடையாது. நான் பாட்டு சினிமா எடுக்கலாம், அதுதான் பச்சேன் தமிழ், அதுதான் சைக்காலஜி பச்சேன். கதையும் கூட எழுதினேன், புக்கும் கூட போட்டேன், கதை சொல்லும் கடிதங்கள்னு. இதெல்லாம் ஃபெயிலியர் ஆகி போச்சு. செம்ம அடி அடிச்சவொடனே வேறு வழி இல்லாமல் கம்முன்னு உட்காந்து கடவுள் தேடி போனேன். அப்புறமா இங்கே வந்து உட்காந்துக்கிறேன், பாதிக்கப்பட்டு வந்துக்கிறேன் நான். ஏன்னா நான் போய் கேட்டு கேட்டு எவனுமே பதில் சொல்லாதனால வாங்க நான் பதில் சொல்கிறேன்னு உட்காந்துக்கிறேன். நான் அவமானப்பட்டேன், அதனால உங்களுக்கு என்ன பண்ணி உட்காந்துக்கிறேன் இப்போ. நீங்கள் அந்த அவமானம் படவானா கேளுங்க. ஏன் கேள்வி ஏன் கேட்க சொல்கிறேன்னா, எனக்கு கேள்விக்கான பதில் கிடைக்கல. உனக்கு அப்படி ஆகக்கூடாது. இதை விட தில் இருந்தால் சொல்லுன்றேன் நான். கேளு. அதுவும் என்கிட்ட ஏன் முரண்படுற? உனக்கு நான் தான் சொல்கிறேனே, நான் நாற்பதுலேருந்தே பார்த்துக்கிறேன். நாற்பது பேர் போயிட்டாங்க, இருபது பேர் போயிட்டாங்களாம் கிடையாது. என்கிட்ட உபதேசம் வாங்கணும் ரொம்ப பேர், நிறைய பேர் போய் போய் வந்துக்கிறாங்க. போயிட்டாங்கலாம் சொல்ல முடியாது. போயிட்டாங்க சாவுற வரைக்கும் போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. செத்தா தான் போயிட்டாங்க. ஏன் அவங்களுக்கு சாகும்போது கூட சிவயோகி ஞாபகம் வந்துடும். சிவயோகின்னு சொல்லிட்டு கூட செத்துருவோம், யாருக்கு தெரியும்? புரியுதா? ரெண்டு சந்தர்ப்பம் தான். உயிராகிற வரைக்கும் சந்தர்ப்பம் நீங்கள் வர்றதுக்கு. எப்போ தான் சந்தர்ப்பம் இல்லை, நோ மோர். அப்போ தான் என்ன இல்லை, வாய்ப்பு இல்லை. தடியத்துன்னு சாகும்போதுனா என் குரு கிட்ட போய் விடுங்க, நான் தப்பு பண்ணிட்டேன்னு கூட வரலாம். வாய்ப்புக்கு தான் இல்லையா? எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு அதில் அக்கறையும் இல்லை. ஆனால் நீ என் கையில் கிடைச்ச ஒரு பொருளை ஏன் விட்டேன்னு கேட்குறேன். இப்போ தானே உயிராகிற, உயிராக தானே இருக்கிற. உயிர்னா என்னன்னு கேட்டியா? எப்படி இதுன்னு கேட்டியா? ஏன் கேட்கலன்னு கேட்குறேன்.